பாகிஸ்தானுக்கு எதிராக bangladesh பார்த்தீங்கன்னா அம்பானி பங்களா மாதிரி மின்னுனானுங்க. இங்கே மிச்சர் மாதிரி ப்ளே பண்ணுறானுங்க. இந்த திருநெல்வேலியில் மழை பெஞ்சு ஒரு பில்டிங் அடிச்சுட்டு போச்சு இல்லையா பங்களா, அந்த பங்களாவாக இருக்கானுங்க என்றே சொல்லாங்க bangladesh. ரெண்டே நாளில் பார்த்தீங்கன்னா இந்தியா ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி தெரிக்க விட்டுருக்காங்க என்றே சொல்லலாம். வெற்றியை ஏறத்தாழ எண்பது சதவீதம் ஆழமாக பதிச்சிட்டாங்க என்றே சொல்லாங்க டீம் இந்தியா bangladesh க்கு எதிரான முதல் டெஸ்ட். ஓகே, முதல் டேவே வந்துட்டு இந்தியா ஆரம்பத்தில் சறுக்குனாலும் நம்ம தமிழன் அவர் சொந்த மண்ணில் பார்த்தீங்கன்னா சொல்லி கில்லி மாதிரி தூக்குனாருங்க. சிக்ஸர் அடிச்சாரு, பவுண்டரி வீசினாரு. அண்டு சென்னை மண்ணில் வந்துட்டு சதம் கன்வெர்ட் பண்ணி தெறிக்க விட்டாரு. அவரோட இன்னொரு சிஎஸ்கே தமிழன் Jadeja வும் வேற லெவலில் bangladesh ஐ வந்துட்டு புரட்டி விட்டாங்க. ஓகே, முதல் டே ஹைலைட்ஸ் வீடியோ வந்துட்டு நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு. டைரெக்டாக மேட்ருக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு செகண்ட் டே வந்துட்டு அதே மைலேஜில் விறு விறுன்னு போவாங்கன்னு நினச்சோம், அக்ஸ்லேட்டர் முறுக்குவாங்கன்னு நினச்சோம். ஆனால் முட்டுக்கட்டை போட்டாங்க bangladesh பவுலர்ஸு. வந்தவுடனே Ashwin உம் அவுட்டு அண்ட் Jadeja சதம் அடிக்காமல் மிஸ் பண்ணிட்டாருங்க. ஆனால் ஏகப்பட்ட ஹிஸ்டரியை தெறிக்க விட்டுருக்காங்க. இதுவரை இதுவரை வந்துட்டு டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் ஆறு பேட்ஸ்மேன்கள் அவுட் ஆன பிறகு Ashwin இறங்குவார் இல்லையா, அப்படி நீங்கள் புரிஞ்சுக்குங்க. ஒரு எட்டாவது ஆர்டர் பேட்ஸ்மேனாக இறங்கி முப்பதுக்கு மேற்பட்ட ஃபிஃப்டி அடித்தவரும் Ashwin தான், முப்பதுக்கு மேற்பட்ட ஃபைஃபர் விக்கெட் எடுத்தவரும் Ashwin தாங்க. இச்சாதனையை வந்துட்டு இதுவரை எந்த ஒரு பிளேயரும் தொட்டதில்லை என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. எந்த ஒரு ஆல்ரவுண்டரும். சேம் டைம் பார்த்தீங்கன்னா அதாவது வேர்ல்டு கப் டெஸ்ட் சாம்பியன் நடக்குது இல்லையா, இந்த சாம்பியன் லீக்ல வந்துட்டு அதாவது Jadeja தான் ஆயிரம் ப்ளஸ் ரன் அடிச்சிருக்காரு. அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா அதிக விக்கெட் டேக் பண்ணியிருக்காருங்க. பட் அச்சாதனையும் வந்துட்டு இவர் ஈக்குவல் பண்ணியிருக்காரு Ashwin. இவரும் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கப் டெஸ்ட் சாம்பியன் லீக்ல வந்துட்டு ஆயிரம் ரன்னை வந்துட்டு கன்வெர்ட் பண்ணி சேம் டைம் அதிக விக்கெட், அதாவது ஜட்டுவை விட அதிக விக்கெட் எடுத்து ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காருங்க. இப்படி எண்ணற்ற எண்ணில் அடங்காத சாதனை வந்துட்டு தமிழன் Ashwin பதிவு பண்ணியிருக்காரு. ஓத்தாலு மொ மொத்த bangladesh டீமை ஊதி விட்டுருக்காரு. பாம்புகளோட விஷத்தை வந்துட்டு புடுங்கியிருக்காரு என்றே சொல்லாங்க. முன்னூற்றி எழுபத்தி ஆறுக்கு சோழி முடிஞ்சுங்க. ஓகே, பங்க பாகிஸ்தானையே அவங்க சொந்த மண்ணில் போய் சுருங்கினாங்க bangladesh. வேற லெவலில் விளையாடுவாங்கன்னு பார்த்தா இவங்க சுண்டல் விற்க தான் லாய்க்கு போல. சென்னை மெரினா பீச்சில் ஈஸியாக பார்த்தீங்கன்னா இந்திய பவுலர்ஸ் வந்துட்டு டமு டுமு டுமு டமு டமு டுமுன்னு விக்கெட்டை அள்ளிக்கிட்டே இருந்தாங்க என்றே சொல்லலாம். எந்த பவுலர்ஸ் போட்டாலும் தாறுமாறாக விக்கெட் விழுகுதுங்க. இதில் ஆச்சரியம் என்னன்னா தனது சொந்த மண்ணில் எப்போதுமே Ashwin தான் ராயலாக ப்ளே பண்ணுவார், லோக்கலாக விளையாடுவார்னு வைங்களேன். பட் இன்னைக்கு ஒரு விக்கெட் கூட எடுக்கலைங்க. ஒரு விக்கெட் எடுக்காம, எந்த விக்கெட்டும் எடுக்காமையே அவர் இப்படி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காருங்க ரெண்டே நாளுக்குள்ள நம்ம சென்னை மண்ணில். அதான் சொந்த மண் வந்துட்டு நமக்கு உதவும்னு சொல்லுவாங்க. அந்த லெவலில் உலக சாதனையே பண்ண வச்சிருக்கேன்றே சொல்லலாம் Ashwin ஐ. உலகில் bangladesh வந்துட்டு நூற்றி நாற்பத்தொம்போது ரன் அடிக்கவே திணற திணற திணறினாங்க. நூற்றி நாற்பதுக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டாங்கன்னு வைங்களேன். இந்திய பவுலர்ஸ் பும்ராலாம் என்ன வேகத்தில் இங்கே பவுலிங் போடுறாரு. இந்த வேகத்தெல்லாம் போட்டால் ஒன்றுமே பண்ண முடியாது. அவரோட இந்த ஆகாயம் தீ பிடிச்சா நிலா தூங்குமா, ஆகாஷ் தீப் வந்துட்டு வேற லெவலில் பவுலிங் போடுறாரு. அவர் ரெண்டு விக்கெட் குச்சி தெறிக்குது. அண்ட் பும்ரா நூற்றி ஐம்பது ஐம்பத்தி மூணு கிலோமீட்டர் வேகத்தில் போடுறாரு. சட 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 சடன்னு பார்த்தீங்கன்னா அந்த அடமலை புளிகிற மாதிரி விக்கெட் புரிஞ்சு உள்ளே போய்கிட்டே இருக்காங்க என்றே சொல்லலாம். நூற்றி நாற்பத்தொம்போது அதுவே அடித்தது பெரிய விஷயந்தாங்க. ஃபாலோவினை வந்துட்டு bangladesh தவிர்க்கலங்க, அவங்களே பேட் பண்ண வச்சிருக்கலாம். ஆனால் வந்துட்டு ஃபாலோவின் கொடுக்கல rohit sharma. அதற்கு காரணம் என்ன மென்ஷன் பண்ணியிருந்தார்னா, அவரோட ஐடியாலஜி பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஐக்கானாக யூஸ் ஆயிருக்கு என்றே சொல்லலாம். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, எதுக்கு நாங்கள் ஃபாலோவன் கொடுக்கலைன்னா, அதாவது top order batsman, India top order batsman வந்துட்டு சோத்துக்கு சத்தையமாய் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு வந்துட்டு டச் இல்லாமல் இருக்கும், டெஃபினட்டாக வந்துட்டு அதுக்காக தான் நாங்கள் ஃபாலோவனை வந்துட்டு அவங்களுக்கு கொடுக்கல. இந்தியா தான் செ செகண்ட் இன்னிங்ஸை தொடங்கிட்டாங்க. ஓகேவா, செகண்ட் இன்னிங்ஸை தொடங்கினாங்க. என்ன மாதிரி இவர் திங்க் பண்ணாரோ அந்த மாதிரி தாங்க. டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்களுக்கு யாருக்குமே ட யாருமே டச்சில் இல்லை. டக்கு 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 டக்குன்னு அவுட்டு ஒரு மூணு விக்கெட்டு புஷ்ஷுன்னு போயிடுச்சுங்க. பட் shubmangill வந்துட்டு வேற லெவலில் பிடிச்சி ப்ளே பண்ணார் என்றே சொல்லாங்க. அவர் தான் விக்கெட் இழப்பின்றி ஒரு முப்பதுக்கு மேற்பட்ட ரன் அடிச்சிருக்காருன்னு வைங்களேன். கோலி எதுக்கு இருக்காருன்னு தெரியல, கடனுக்கு பதினேழுங்க. மற்றபடி இந்தியா டே டூ கம்ப்ளீட் ஆகும்போது முந்நூற்றி எட்டு ரன் லீடில் இருக்காங்க. ஓகே, அதாவது இந்தியா வந்துட்டு எவ்வளோ ரன் டார்கெட் செட் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு நானூறு ரன் செட் பண்ணுவாங்களா இல்லை ஐநூறு ரன் செட் பண்ணுவாங்களா? எவ்வளோ ரன் செட் பண்ணால் bangladeshக்கு போதும்னு நினைக்கிறீங்க? என்னை பொறுத்தவரை என்னை பொறுத்தவரை இதுவே போதுமானது. ஈஸியாக வந்துட்டு போட்டு தள்ளி போடலான்னு வைங்களேன். பட் rohit sharma எவ்வளோ ரன்ல டிக்ளேர் பண்ணுவார்? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோ கம்ப்ளீட் பண்ணுறேங்க.